வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்திகள். திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் அலகு ரெண்டு சார்பாக இன்று பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேசிய பத்திரிகை தினம் அனுசரிக்கப்பட்டது. அதன் வீடியோ தொகுப்பினை காண்போம்.
நவம்பர் பதினாறு தேசிய பத்திரிகை தினம். என்னடா இது, நாம் என்னென்னமோ தினம் பார்த்துட்டோம், தேசிய பத்திரிகை தினம் நாம் ஏன் இங்க அனுசரிக்கணும் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு இந்தியன் பிரஸ் கவுன்சில் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அமைப்பு உருவாக்கினாங்க. அந்த அமைப்பை உருவாக்கினதன் இதாக அவர் ஒரு அங்கீகாரம் கொடுப்பதற்காக இந்த நவம்பர் பதினாறாம் தேதி வருஷ வருஷம் தேசிய பத்திரிகை தினம் அனுசரிக்கணும், NationalPressDay அனுசரி. எவ்வளவு பேர் வந்து நீங்க பத்திரிகை படிப்பீங்க? நிறைய பேருக்கு பத்திரிகை படிக்கிற வாய்ப்பை நீங்க உருவாக்கிக்கல. எல்லாமே நம்ம என்ன பண்றோம், மொபைல் பார்த்துக்கிறோம், எல்லாமே மொபைல எல்லாமே பார்த்துக்கிறோம். ஆனா முன்னால நேரம் கிடைக்கும் போது பத்திரிகை போ பத்திரிகை படிப்போம், செய்தித்தாள் படிப்போம். போய் இந்த பேரண்ட்ஸ் கேட்டு பாருங்க, செய்தித்தாள் படிப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் சில பேர் படிக்கிறாங்க, எல்லாத்தையும் நான் சொல்ல. இப்ப இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, எல்லாருமே மொபைல்ல வீடியோ பார்த்துக்கிறது எல்லாமே அதுதான். ஆனா பத்திரிகையை நீங்க படிச்சு பழகணும். இன்னைக்கு எங்கெங்க என்னென்ன செய்தி நடக்குதோ, உலகத்துல என்ன செய்தி நடந்தாலும் முக்கியமான செய்திகள்லாம் ஒவ்வொரு பத்திரிகையிலையும் வந்துகிட்டே இருக்கு. அப்ப நீங்க அந்த படிக்கும் பொழுது, நீங்க எப்படி புத்தகம் படிக்கும்போது உங்களுக்கு ஆழமா பதியும், அதே போல பத்திரிகை படிக்கும்போது நமக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு நல்லா பதிஞ்சிடும். அதான் தயவு செய்து எல்லாரும் தினந்தோறும் பத்திரிகை படிங்க. ஒரு குறைஞ்சது ஒரு முப்பது நிமிஷம் டெய்லி ஒரு பத்திரிகை, எனி நியூஸ் பேப்பர் நீங்க படிங்க. அதுதாங்க நமக்கு ரொம்ப நல்லது. ஆகையால நீங்க எல்லாம் பத்திரிகை படிக்கணும். ஏன் பத்திரிகை படிக்கணும் அப்படின்னா, உண்மையாலுமே பத்திரிகை என்பது நமது நாட்டின் தூண், நான்காவது தூண் அப்படிம்பாங்க. எல்லா தவறுகளையும் நல்லதுகளையும் சுட்டி காக்கக்கூடிய உரிமை பத்திரிகை கொடுத்துருக்காங்க. எங்க எதிர போர் நடந்தாலும் போர் நடந்தாலும் பத்திரிகை நிருபர் அங்க இருப்பாங்க, போட்டோகிராஃபர் அங்க இருப்பாங்க, எவ்வளவோ கஷ்டப்பட்டு எடுப்பாங்க. அவையெல்லாம் அங்கீகரிக்கணும். போட்டோகிராஃபர்ல எவ்வளவு சிரமம், எவ்வளவு போட்டோஸ் போர்ல போய் எடுக்கணும். இப்போ கொரோனா டைம்ல எவ்வளவு பேர் நமக்கு எவ்வளவு செய்திகள் கொடுத்துட்டே இருந்தாங்க, அவைகளை அங்கீகரிக்கணும், அந்த நிருபர்களை அங்கீகரிக்கணும், அந்த பத்திரிகையை அந்த பத்திரிகையில பணி செய்யக்கூடிய அத்தனை உறுப்பினர்களையும் நம்ம வந்து அங்கீகரிக்கணும். எல்லா பத்திரிகையும் நாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதுல என்னென்ன தகவல் வரும் அப்படின்னா, நிறைய வந்து ஜென்ரல் ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின்ஸ் நிறைய வரும். அப்ப அந்த ஜென்ரல் அவேர்னஸ் கொஸ்டின் நிறைய வரும்போது நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நீங்க வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போறீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், யூபிஎஸ்சி எக்ஸாம் ஆகட்டும், எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போகும்பொழுது அந்த கொஸ்டின் கேட்கும்போது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும், டக்கு நீங்க எழுதுவீங்க. Thank you.